Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சக்திமான் ரொட்டவேட்டர் மற்றும் மல்ச்சர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரொட்டவேட்டர் மற்றும் மல்ச்சர் ரெண்டுக்குமே விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ரொட்டவேட்டர் வந்து சக்திமானுடைய டஸ்கர் சீரீஸ் ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து மஹேந்திரா கம்பெனியுடைய மல்ச்சர் இயந்திரங்க. இந்த மல்ச்சருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சக்திமான் ரொட்டவேட்டர் அல்லது மல்ச்சர் உங்களுக்கு வந்து எது தேவைப்படுதோ வீடியோ தெளிவாக பார்த்துட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.